SRMPR global ரயில்வேஸின் மகான்களின் மகா தரிசன சுற்றுலா முன்பதிவுக்கு அழையுங்கள் 8008800800.
ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. 17/6/2024 முதல் 23/6/2024 வரை உள்ள ஆங்கில நாட்களுக்கும், ஆனி மாதம் 3 முதல் ஆனி மாதம் 9 வரை உள்ள தமிழ் நாட்களுக்கும் உண்டான வார பலன்களை பார்க்க போகின்றோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது ஒவ்வொரு வாரமும் சக்தி பீடம். அதில் காஞ்சிபுரம் பார்த்தோம், அடுத்ததாக மதுரை பார்த்தோம், அடுத்ததாக இன்று பார்க்கக்கூடிய சக்தி பீடம் என்பது ராமேஸ்வரம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது ராமேஸ்வரம் போகணும் என்பது இந்துக்களாக பிறந்தவர்களுக்கு உண்டான ஒரு ஆணை, தெய்வீக ஆணை என்பது அதனுடைய அர்த்தம். தென்னிந்தியாவில் அதை கடைபிடிக்கிறார்களோ இல்லையோ, வட இந்தியாவில் பிறந்த எல்லோரும் ராமேஸ்வரத்துக்கு வந்து தீர்த்தவாரியில் செய்யாமல் அவர்கள் வாழ்க்கையை போகாது, சிறுவர்களிலிருந்து வயதானவர்கள் வரை. அப்பேற்பட்ட விசேஷமான கோயில்தான் ராமேஸ்வரம். அருள்மிகு ராமநாத திருக்கோயில் ராமேஸ்வரம். பர்வதவர்த்தினி தாயார் பேர். சேது பீடம் என்பது அதனுடைய அர்த்தம். சேது சமுத்திரத்திற்கு உண்டான இடத்தில் இருப்பதனால் சேது பீடம். மூலவர் ராமநாதேஸ்வரர், ராமநாத சுவாமி. அவரை ராமலிங்கேஸ்வரர் என்று கூட அழைப்பார்கள். அம்மன் பர்வதவர்த்தினி, மலை வளர் காதலி, எப்படியெல்லாம் அழைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். கோயிலுக்குள்ளே 22 தீர்த்தங்களும் கோயிலுக்கு வெளியே 22 தீர்த்தங்கள் என்றாலும் அது கடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தம் என்பது ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். புராண பெயர் திரு we Rameswaram. Thiru we Rameswaram. Thirugnana Sambandar, Thirunavukkarasar ஆகியோருடைய அற்புதமான பாடல் பெற்ற ஸ்தலம். சிவன் சுயம்பு மூர்த்தி. இந்தியாவில் உள்ள ஜோதிடலிங்க தலங்களில் தமிழகத்துக்கு உள்ள ஒரே ஜோதிடலிங்க தலம் என்பது ராமேஸ்வரம். ராமர் வழிபட்ட தலம் என்பதனால் சிவன் சந்நிதியில் பெருமாளுக்கு தீர்த்தமாக பிரசாதம் வழங்கப்படுகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ராமரே வணங்கிய தலம் என்பதனால். பதஞ்சலி முனிவர் முக்தி அடைந்த தலம். 1212 தூண்களும் 600 அடி நீளம், 430 அடி அகலம் கொண்ட இக்கோயிலின் மூன்றாம் பிரகாரம் உலக புகழ் பெற்றது. மூலஸ்தானத்தில் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்படிகலிங்கத்திற்கு முதலில் பூஜை செய்துவிட்டு ராமநாதருக்கு பூஜை செய்கின்றனர். அம்பாள் சன்னிதானத்தில் அஷ்டலட்சுமி மற்றும் மேற்கு நோக்கிய சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உள்ளனர். இரட்டை விநாயகர் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் செல்வ செழிப்புக்காகவும் வேண்டிக் கொள்கின்றனர். இரட்டை விநாயகர் இங்கு அவ்வளோ பிரசித்தம் என்பதை இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய பக்தர்கள் உணர்வார்கள். நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அக்னி தீர்த்த கரையில் நாகரை பிரதட்சணை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். அந்த தோஷம் விலகும் என்பது ஐதீகமாக இருக்கக்கூடிய விஷயம். காசி ராமேஸ்வரம் யாத்திரை செல்பவர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் அக்னி, அதாவது கடல் தீர்த்தத்தில் நீராடி மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசிக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஐதீகம் உள்ளது. இத்தலத்தில்தான் ராவணனை கொன்ற பாவம் தீர ராமன் வழிபட்டார் என்பது ஐதீகம். ராவனை கொன்ற பாவம் தீர்ப்பதற்கு ராமர் இத்தலத்தில்தான் வழிபட்டார் என்பதும் ஐதீகம். ஏறத்தாழ 2100லிருந்து 2600 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆலயம் இது என்பது வரலாற்றில் இருக்கக்கூடிய உண்மை. முதல் பிரகாரத்தில் சீதை அமைத்த மணல் லிங்கத்திற்கு ராமர் பூஜை செய்யும் சன்னதி அமைந்துள்ளது. அதாவது சீதை செய்த மணல் லிங்கத்திற்கு ராமர் பூஜை செய்யும் சன்னதி உள்ளதுதான் இங்கு ஒரு விசேஷம். விவேகானந்தர் 27 ஜனவரி 1897 ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்தார். ராமநாத சுவாமியை வணங்கி ஆற்றிய சொற்பொழிவில் அன்புதான் சமயம் என்ற ஒரு அற்புதத்தை இந்த உலகத்துக்கு போதித்த இடம் விவேகானந்தருக்கு ராமேஸ்வரம் என்பதை நம் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். விவேகானந்தர் உடல் உள்ளம் இரண்டும், அதாவது உடல் உள்ளம் இரண்டும் சுத்தம் இல்லாமல் சிவனை வழிபட்டால் ஒரு பலனும் இல்லை என்கிறார். அப்பேற்பட்ட ஒரு வழிபாடு முறையை கற்றுக் கொடுத்தவர் தான் விவேகானந்தர் என்பதை சிவனுக்கு உண்டான வழிபாடு முறைகளில் விவேகானந்தர் கூறிய வழிபாடு முறைதான் சிவனடியார்களிடம் பிரசித்தம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். ஆலயத்தை சுற்றி அக்னி தீர்த்தம், கோதண்டராமர் கோயில், ராமர் பாதம் பக்தர்கள் வணங்கி செல்கிறார்கள். ராமேஸ்வரம் கோயிலுக்கு வழிபடும் முறை, ராமேஸ்வர கோயில் வழிபாடும் முறை என்பது முதலில் அக்னி தீர்த்தம் என கூறப்படக்கூடிய சமுத்திரத்தில் நீராடி விட்டுதான் கோயிலில் உள்ள 22 தீர்த்தங்களையும் குளித்துவிட்டு உடை மாற்றிக்கொண்டு சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். இதில் எது சக்தி பீடமாக வருகிறது என்றால் பர்வதவர்தினி தாயார் தான் இங்கு சக்தி பீடமாக வருகிறாள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். ராமேஸ்வரம் எல்லோருக்கும் பிரசித்தி என்றாலும் இந்த சக்தி பீடத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்றாவது பீடமாக நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட சக்தி பீடத்தில் 51 சக்தி பீடத்தில் விசேஷமாக இருக்கக்கூடிய கோயில் ராமேஸ்வரம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். எதோ ராமேஸ்வரம் போனால் சிவன் வழிபட்டால் போதும் என்று வந்துவிடக்கூடாது. எப்படி மதுரைக்கு போய் மீனாட்சி வழிபட்டு சிவனை கண்டுக்காமல் வருவதை போல் ராமேஸ்வரம் போயிட்டு சிவனை வழிபாடு செய்துவிட்டு பர்வதவர்தினி தாயாரை வழிபாடு செய்யாமல் வந்தால் உங்களுக்கு முழு அருள் கிடைக்காது என்பது ஐதீகம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட சக்தி பீடத்திற்கு உண்டான சொப்பனமாக சிம்ம ரூபிணியாக தாயாக இருந்து அருள்பாலிக்கக்கூடியவளாக இருக்கக்கூடிய தெய்வம்தான் பர்வதவர்தினி தாயார் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். எல்லா சன்னிதானத்திலையும் அபிராம அந்தாதி சக்தி பீடங்களுக்கு போகிறவர்கள் தாயார் சன்னிதானத்தில் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 101 பாடல்களை சொல்லுகிறோ இல்லையோ, கடைசியாக இருக்கக்கூடிய நூற்பையன் என்று சொல்லக்கூடிய ஆத்தாலே எங்கள் அபிராமி வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலே என்று சொல்லக்கூடிய அந்த பாடலை சொன்னாலே உங்களுக்கு அபிராமி கடாட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம் என்பதுடன் சத்தியமான வார்த்தை என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் எனக்கு இந்த மாதிரி பாட்டெல்லாம் வராது ஐயா என்றால் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்லிக்கொண்டாலே சர்வசக்தியும் நம்மளை தேடி தாயாராக இருக்கக்கூடிய தேவி கொடுப்பாள் என்பது ஐதீகம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சக்தி பீடங்களை தான் நாம் ஒவ்வொரு வாரமும் பார்த்து கொண்டு வருகிறோம். இதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்றாவது சக்தி பீடமாக பர்வதவர்தினி தாயாராக இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் தாயாராக இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அம்பாளுடைய பீடத்தை நாம் இப்பொழுது இந்த வாரத்தில் பார்த்து கொண்டு வருகிறோம். ராமேஸ்வரம் போனாலே எல்லா விதமான தோஷங்களும் போகும் என்பது ஐதீகம். முடிந்த அளவுக்கு 3 வருஷத்துக்கு ஒரு முறை யாராக இருந்தாலும் ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளெல்லாம் போய்விடும் என்பது ஐதீகம். எப்படி சபரிமலை சாஸ்தாவை பார்த்தால் எல்லா விதமான அனுகூலம் கிடைப்பதோ, ராமேஸ்வரத்தினுடைய அனுகூலம் பிரசித்தி பெற்ற அமைப்பு என்பதையும், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ராமேஸ்வரம் பொருட்டே இல்லை. எப்படி முடிந்தாலும் எப்பொழுது நேரம் கிடைத்தாலும் ஒரு நாள் ஒரு 2 இரவு கணக்கில் வைத்து கொண்டாலே ராமேஸ்வரத்தை ஜம்மென்று பார்த்துட்டு வரக்கூடிய பிராப்தம் நமக்கு இறைவன் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் நான் வெளிநாட்டுகளிலிருந்து வரக்கூடிய தமிழர்கள் கூட ராமேஸ்வரம் சென்றாலும் பர்வதவர்தினி தாயாரையும் தரிசனம் செய்து சக்தி பீடத்தின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக தான் வேந்தர் டிவியில் ஒவ்வொரு சக்தி பீடங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகிறோம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சக்தி பீடம்தான் ராமேஸ்வரம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ராமேஸ்வரம் நிறைய பேருடைய கனவில் தோன்றக்கூடிய தெய்வம். கண்டிப்பாக நம்மளுடைய பிதிர்காரகன், மூத்தோர்கள், யாராக நம் பார்த்தவர்கள் பார்க்காதவர்களுக்கெல்லாம் அந்த கோயிலில் போய் வழிபாடு மானசீகமாக அந்த கோயிலில் முறைப்படி வழிபாடு செய்து அக்னி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய கடல் நீராடி விட்டு கோயிலுக்குள் இருக்கக்கூடிய 22 தீர்த்தத்தில் நீராடி விட்டு சிவனுக்கு கங்கா ஜலத்தை கொடுத்து அபிஷேகம் செய்தீர்கள் என்றால் வில்வத்தையும் சிவனுக்கு அம்பாளுக்கு புஷ்பத்தையும் குங்குமத்தையும் கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு சிவனுக்கு கங்கா ஜலத்துடன் வில்வத்துடன் விபூதி கொடுப்பதும், அம்பாளுக்கு புஷ்பத்துடன் குங்குமத்தை கொடுத்து தரிசனம் செய்து குடும்பத்திற்கு மனசாக பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தாலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஏற்படும் என்பது ஐதீகம்.